இன்று ஹரிபாட்டின் ஒன்பதாவது பாடல். முதல்ல பாட்டை படித்துவிட்டு வழக்கத்தை பார்க்கலாம். ஹரிபாட் என்பது பக்தி பக்தர்களுக்காக எழுதப்பட்டது என்று பொதுவாக சொல்லுவதுண்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பக்தர்களுக்காக எழுதப்பட்டதுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். அப்கோர்ஸ் பக்தியை நாம சங்கீர்த்தனத்தை நாமத்தை இன்க்ரீஸ் பண்றதுதான் சொல்லியிருக்காரு. பட் முழுக்க முழுக்க ஞானமயமாக சொல்லப்பட்டதுதான் ஹரிப்பாட் என்பதுதான் உண்மை. எல்லா பாடலிலேயுமே ஞானத்தை சொல்லாம இருக்க மாட்டார். இதுலயும் நிறையவே சொல்லியிருக்கிறார். பார்க்கலாமா? விஷ்ணு வீண ஜப வியர்த்த தியாச்சே ஞான ராமகிருஷ்ணி மன நாஹி தியாச்சே உபயோனி கரண்டா நேனே அத்வைத வாட்டா ராமகிருஷ்ண பைட்டா கைசே நீ ஹோய துவைதாஞ்சே ஜாடனி குரு வீண ஞான தியா கைசே கீர்த்தன கடே நாமி. தியா கைசே கீர்த்தன கடே நாமி சொல்லணும். ஞானதேவா மனே சகுனஹே தியான நாமபாட்ட மௌன பிரபஞ்சாஞ்சே என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. சோ பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, விஷ்ணு வீண மன வியர்த்த ஜாய, வியர்த்தம்னா வீணானது அப்படின்னு அர்த்தம். விஷ்ணுவின்றி ஜபம் வீணானது, அதை ஞானம் என்று சொல்ல முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் லைனுடைய அர்த்தம். அப்படின்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் என்னென்னமோ நாமம் சொல்லிட்டு ஒரு ஜபத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, சரியா? பட் அந்த ஜபம் என்பது கிட்டத்தட்ட வந்து பாவி வீண பக்தி, பக்தி வீண முக்தி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மீனிங் தான் இது. விஷ்ணுவின்றி ஜபம் வீண்னா என்னங்க அர்த்தம்? மனசுக்குள்ள பாவம் இல்லாம நீ ஜபம் பண்ணா வீணான்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை, சரியா? ஓ விஷ்ணு வீண மன வியர்த்த ஜாய, மனசுக்குள்ள பாவம் இல்லாம பிரம்ம பாவம் இல்லாம நீ வந்து ஜபம் பண்ணினா ஒரு பிரயோஜனமும் இல்லடா. அதை ஞானம்னும் கூட உன்னால சொல்ல முடியாது என்பது அடுத்த வரியில சொல்றாரு. ராமகிருஷ்ணி மன நாஹி ஜெயாச்சே. சாரி. சோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாரு? விஷ்ணுவீன ஜப வியர்த்த தியாச்சே ஞான. சோ அவனுடைய ஞானமும் பிரயோஜனம் இல்லாம போயிடுது. விஷ்ணுவ மனசுல இல்லாம நீ ஜபம் பண்ணா உனக்கு ஞானமும் கிடைக்காது. நான் அடிக்கடி என்ன சொல்லியிருக்கேன், கர்மயோகா அண்ட் பக்தி யோகா அப்படிங்கிறது first steps to achieve the ஞான யோகா அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீ பக்திக்கே போகல, ஏன்னா மனசுல வந்து பாவம் இல்லாம பக்தி பண்ணிட்டு இருக்க. அப்புறம் பக்தியே எட்டலை அப்படின்னா அப்புறம் எங்க இருந்து ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை வச்சுக்கோங்க. நீ அடுத்த லைனு ராமகிருஷ்ணி மன நாகி ஜியாச்சே. இப்போ இந்த ராமகிருஷ்ணி மன ரெண்டுமே ஒரு உல்டாவா வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் மனசுல நீ ராமகிருஷ்ணனை அல்லது விஷ்ணுவை மனசுல நினைச்சு ஜபம் பண்ணணும். அப்படி ஜபம் ஆஹ் மனசுல பாவம் இல்லாம பண்ணினேன்னா வேஸ்ட் அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் அதையே சொல்றாரு, ராமகிருஷ்ணன் மனசுக்குள்ள வரணும்னாலும் நீ பாவத்தை கொண்டு வரணும். சோ ராமகிருஷ்ணன் அப்படின்றது வேற ஒண்ணும் இல்லைங்க, எல்லாமே ரா- ராமா கிருஷ்ணா எல்லாமே பிரம்மன் தான். இந்த பிரம்மத்தை தான் அந்த ஹரிப்பாட் வாயிலாக நான் நான் என்று உணர்வதற்காகத்தான் இன்டைரக்டா ஒரு பக்தியை போற்றாரு. ஸோ பிகினிங் ஸ்டேஜ்ல பாவம் தான். ஸோ பக்தினாலே பாவம் இல்லையா? ஸோ அந்த பாவத்தோட பண்ணு, பண்ணலைன்னா உனக்கு ஞானம் கிடைக்காது. ரெண்டாவது, அப்படி பண்ணுனேன்னா கண்ணனே உனக்குள்ள வந்துடும். இது எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், வைசி வர்சா அப்படின்னு சொல்லியிருப்பேன். உனக்கு பாவம் வந்துருச்சுன்னா பக்தி தானா வந்துடும், பக்தி வந்துச்சுன்னா பாவம் வந்துடும். இப்படி மாறி மாறி ஒன்னோட ஒண்ணு உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? சோ அதை நீங்க எடுத்துக்கலாம். உபஜோனி கரண்டா நேனே அத்வைத வாட்டா ராமகிருஷ்ணி பைட்டா கைசேனி கோய. உபஜோனி கரண்டா நேனே அத்வைத வாட்டா. உபஜோனி கரண்டா அப்படின்னா இந்த சம்சார வாழ்க்கையில நீ வாழ்ந்துட்டு இருக்க, இது எதுக்காக நினைச்சிட்டு இருக்க? டேய், நீ பிறந்தது எதற்காக நினைச்சிட்டு இருக்க? இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குடா. நம்ம அதாவது அரிது அரிது பிறத்தல் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு அந்த அவைப்பாட்டெல்லாம் பாடுவா. ஏன் அப்படின்னா இந்த மனித பிறவிக்கு மட்டுமே தான் தன் தான் யார், தான் துவைதம் இல்லாத அத்வைத சொரூபமான பரபிரம்ம ரூபம் என்பதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம நமக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சம்சார வாழ்க்கையிலேயே நீ வீண்பட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொன்னா, இந்த சம்சார வாழ்க்கையில நீ பிறந்தது, இந்த உலகத்துல நீ பிறந்தது பர்பஸோட பிறந்திருக்கடா. நீ பிறந்ததே நீ யாருன்னு ஒண்ணு உணர்றதுக்காக. அதை விட்டுட்டு இந்த சம்சாரத்திலேயே நீ உழன்று போகுவதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். So this the next important point. உபயோனி கரண்டா நேனே அத்வைத வாட்டா, அதாவது அத்வைத சொரூபமான எனது பிரம்ம சொரூபத்தோடு கலப்பதற்காகத்தான் நான் பிறந்திருக்கின்றேன். ராமகிருஷ்ணி பைட்டா கைசேனி கோய. ராமகிருஷ்ணனை உன் மனதிற்குள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா, பக்தி உனக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா, நான் பிறந்ததனுடைய நோக்கம் உனக்கு புரியணும். நான் பிறந்தது இந்த உலகத்துல உழல்றதுக்காக, மீண்டும் மீண்டும் பிறப்பதற்காக அல்ல, பிறவி பிற பிறவியையே டோட்டலா அறுப்பதற்காக நான் பிறந்திருக்கின்றேன். நான் யார் என்று புரிவதற்காக பிறந்திருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு பேசிக் ஞானம் இருந்தாதான் பக்தியே வரும். இங்க பாருங்க எப்படி எல்லாம் உல்டாவா உல்டாவா வருது. என்னது, ஞானம் வந்தா பக்தி வந்தா ஞானம் வரும்ன்றான், ஞானம் வந்தா பக்தி வரும்ன்றான். இங்க இவர் என்ன சொல்லிட்டாரு, உபஜோனி கரண்டா நேனே அத்வைத வாட்டான்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணி பைட்டா கைசினி கோய.
அப்ப கண்ணன் எப்படி உன் மனசுக்குள்ள உட்காருவான்? நான் பிறந்ததே நான் யார் என்று புரிந்து கொள்வதற்காக அப்படிங்கிற அந்த விஷயம் உனக்குள்ள வரல அப்படின்னா நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? சம்சார வாழ்க்கையில லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல ஈகோல புரண்டுகிட்டு இருப்ப. நீ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல ஈகோல புரண்டுகிட்டு இருந்தேன்னா உனக்கு ராமகிருஷ்ணனின் துணை எப்படி, ராமகிருஷ்ணனின் பக்தி உனக்கு எப்படி கிடைக்கும்? அதாவது பிறவி என்னும் கருவியை அத்வைத பாதைக்கு ஒரு வாயிலாக இணைக்க தெரியாதவனுக்கு ராமகிருஷ்ணரை எப்படி அடைய முடியும் அப்படின்னு கேட்டதா அந்த இரண்டாவது வரியை நீங்க எடுத்துக்கணும். அடுத்தது துவைத்தாட்சி ஜாடனி குருவீன ஞான தயா கைசே கீர்த்தன கடே நாமி அப்படின்னு அடுத்த வரி போட்டிருக்காரு. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க. கீழ இருந்து மேல போறாரு, மேல இருந்து கீழே வர்றாரு கூட சொல்லலாம். துவைத்தாச்சு முதல்ல அத்வைதம்னாரு, இப்ப துவைதம்ங்கிறாரு. முதல்ல என்ன சொன்னாரு? அத்வைதம் என்பது எனது சொரூபம் என்பதை உணர்வதற்காக தான் இந்த பிறவி வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஈகோல குப்பை கொட்டாத, அப்படி குப்பை கொட்டிட்டு இருந்தேன்னா ராமகிருஷ்ணன் மனசுக்குள்ள வரமாட்டான் அப்படின்னாரு. இங்க துவைத்தாச்சே ஜாடனி, துவைதம் அகல வேண்டும். துவைதம்னா இந்த மாயையில எல்லாம் வேற வேறையா பாக்குறது. அப்ப இந்த வேற வேறையா பாக்குறது உண்மை கிடையாது, அனைத்தும் ஒன்றுன்னு பாக்குறது தான் உண்மை. இதுதான் நம்ம உச்சக்கட்ட ஞான தத்துவம் இல்லையா? அப்ப அந்த ஞான தத்துவத்தை இங்க எப்படி சொல்றாருன்னா, முதல்ல என்ன சொன்னாரு? அத்வைதத்துக்கு போகணுங்கிறதுக்காக பிறந்திருக்கன்னு நினை அப்படின்னாரு. இப்ப நீ துவைதத்துல இருக்கே இல்ல, இந்த துவைதம் போகணும்னா குரு கிட்ட போங்கிறாரு. சரியா? துவைத்தாச்சி ஜாடினி, இந்த துவைதம் உன்னை விட்டு விலகணும்னா குரு வீண ஞானம். எப்படிடா குரு இல்லாம, குரு கொடுக்குற ஞானம் இல்லாம இந்த துவைதத்தை விட்டு நீ வெளியே போவ? தயா கைசே கீர்த்தன கடே நாமி. குரு இல்லாம, குரு கொடுக்குற ஞானம் இல்லாம நீ எப்படி கீர்த்தன் பண்ணுவ அப்படின்னா எப்படி பஜன் பண்ணுவேனே வச்சுக்கோங்க. ஸோ பக்தி பண்ணணும் அப்படின்னா பக்தி இருந்தாதான் ஞானம் வரும்னாரு, அப்புறம் ஞானம் இருந்தாதான் பக்தி வருங்கிறாரு. இங்க குரு இருந்தாதான்டா பக்தி வருங்கிறாரு. ஏன்னா குரு கொடுக்குற ஞானம் இருந்தாதான் துவைதம் விலகும், துவைதம் விலகினாதான் உனக்கு பக்தி பிறக்கும். எல்லா இடத்துலயும் கண்ணனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த குரு வந்து உனக்கு உணர்த்தணும், கிருஷ்ண உணர்வை உனக்குள் திளைத்து தெளிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா துவைதம் விலகும், அனைத்தும் கண்ணனே என்று இந்த கிருஷ்ண உணர்வு மலரும். அப்ப கண்ணா கண்ணான்னு நீ கீர்த்தன் பண்ணலாம் என்பதை மூன்றாவது அடியாக சொல்லியிருப்பதாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருமை எண்ணங்களை அகற்ற குரு இல்லாமல் நீ அந்த ஞானத்தை பெற முடியாது அப்படிங்கிறது. ஸோ இனி ஃபைனலா ஞானதேவர் ஞானதேவா மனே சகுனகே தியான நாமப்பாட்ட மௌன பிரபஞ்சாச்சே.
நீ வந்து பிரம்மத்தை அடையணும், அது வந்து ஃபைனல். ஆனா அந்த குருவாக வந்திருக்கிறார் இல்லையா, அவர் தான் அந்த பிரம்மமே தான். பிரம்மத்தை நேரடியா புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். ஆனா பிரம்மமா பிரம்மமே குரு ரூபத்துல வந்திருக்காருல்ல, சகுன ரூபத்துல வந்திருக்காருல்ல, அவரை புடிச்சுக்கூடா போதும், ஆட்டோமேட்டிக்கா அவர் உனக்கு கொடுத்துருவாருடா பிரம்மத்தை. சரியா? சோ இது அழகா கடைசியில என்னப்பா இது என்னென்னமோ சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா, ஏன் அத்வைதம் அத்வைதம்னா என்னன்னே தெரியாது, நான் வந்து அத்வைதமாக மாற வந்திருக்கேன்னு நினைக்க சொல்றாரு, துவைதத்தை விரட்டுறதுக்கு குருவை போய் பிடிக்க சொல்றாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ரொம்ப கஷ்டம், இது கொஞ்சம் ஈஸி தானே. துவைதத்தை விரட்டணும் அப்படின்னா குருவை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னது ஈஸி தான். சரியா? ஆனா அதுவும் எனக்கு வரலன்னா வரணும்னா வேற வழி இல்லை, நீ அவனை தான் தியானம் பண்ணணும். ஏன்னா ஈஸியஸ்ட் வே நான் காட்டிட்டேன், சகுனகே தியான, குருங்கிற அந்த சகுனத்தை இறுக்கி பிடிச்சுக்கோ. ஞானதேவாமனே சகுனகே தியான நாம பாட்ட மௌன பிரபஞ்சாஞ்சே. உனக்கு ராமகிருஷ்ணனின் பக்தி உனக்குள்ள வரும், மந்திரம் ஜபம் எல்லாமே உனக்குள்ள தானா வரும். அது என்ன பண்ணும் அப்படின்னா பிரபஞ்சத்தை மௌனமாக்கிவிடும். அப்படின்னா பிரபஞ்சம் உண்மை என்று நம்புகின்ற அந்த எண்ணத்தை இல்லாமல் செய்துவிடும் அர்த்தம். மௌன பிரபஞ்சாஞ்சே அப்படின்னா பிரபஞ்சத்தை மௌனம், பிரபஞ்சத்தை மௌனமாக்கும்னா என்ன அர்த்தம்? பிரபஞ்சத்தை உண்மை என்று நம்பி அதில் சிக்கிக் கொண்டிருக்கின்ற அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிற அதெல்லாம் உனக்கு இருக்காது. அப்ப உனக்கு இருக்கும் உலகம், ஆனா அது மாயையாக இருக்கும், அது உன்னை எந்த தொந்தரவும் செய்யாது என்று மிகப்பெரிய உச்சகட்ட ஞானத்தை இந்த பாடலின் வாயிலாக நமக்கு ஞானதேவர் நமக்கு பொருள் புகட்டுகின்றார். ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா புண்ணியாச்சி கணனா கோணகரி என்று இந்த பாடலை நாம் பாடி மகிழ வேண்டும். இதுவே எனது ஹரிப்பாட்டு விளக்கம்.